ஜோதிடம் ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா வித்யாலயா நடத்தும் ஒன்றாவது இலவச கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் புற்றுமாரியம்மன் கோவில் மண்டபம் பள்ளிப்பாளையம் வரவேற்புரை வழிகாட்டி ஜோதிடர் உயர் திரு புருஷோத்தமன் அவர்கள் பள்ளிப்பாளையம் சிறப்பு அழைப்பாளர் வாஸ்து ஜோதிடர் உயர்திரு வாஸ்து ஈஸ்வரன் அவர்கள் குமாரபாளையம் தலைப்பு ஜோதிடமும் வாஸ்துவும் சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிட ஆசிரியை திருமதி நித்ய பூரணி நித்யா எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் சத்தியமங்கலம் தலைப்பு நிமித்தம் சொல்லும் ஜோதிடம் ஜோதிட ஆசிரியை திருமதி ஐஸ்வர்யம் எண்களை வைத்து பணத்தை ஈர்ப்பது எப்படி ஜோதிட ஆசிரியர் உயர்திரு கந்தசாமி பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் வெப்படை தலைப்பு வர்க்கோத்தம ரகசியங்கள் ஜோதிட ஆசிரியர் உயர்திரு ஏ கோபிநாத் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் ஓசூர் தலைப்பு பாகுபலியாக்கும் ராகு திசை சூட்சமங்கள் ஜோதிட ஆசான் புருஷோத்தமன் அவர்கள் பள்ளிப்பாளையம் தலைப்பு வெற்றி பரிகாரங்கள் ஜோதிட ஆசான் உயர்திரு அன்பு பொன்னுசாமி டிடிஎட் பிஏ பி எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் குருவரெட்டியூர் தலைப்பு தொழில் தடை நீக்கும் பரிகாரங்கள் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் மணிகண்டராஜ் எம்ஏ பிஎச் டி அவர்கள் பள்ளிப்பாளையம் தலைப்பு அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் ஜோதிட ஆசான் உயர் திரு அஸ்ட்ரோ விஜயகுமார் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் ஈரோடு தலைப்பு பொதுவான ஜோதிட விஷயங்கள் ஜோதிடர் உயர் திரு துலாம் சக்திவேல் எம்ஏ அஸ்ட்ரோ அவர்கள் பாலக்கோடு தலைப்பு குரு மகாதசா தரும் ராஜயோகம் உயர் திரு டி எஸ் கணேஷ் முத்துக்குமார் பி ஏ அஸ்ட்ரோ அவர்கள் நாமக்கல் தலைப்பு உங்களுக்கு பணம் பெருகும் காலம் எப்பொழுது நன்றியுரை ஜோதிட ஆசிரியை திருமதி ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ அவர்கள் ஈரோடு அரு சுவை உணவு தேனீருடன் அனுமதி இலவசம் கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் எம்ஏ பி எட் டிடிஎச் எம்ஏ அஸ்டோ பிஹெச்டி அவர்கள் பள்ளிப்பாளையம் நிறுவன தலைவர் தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயா மற்றும் இருபத்தி ஏழு நிர்வாக குழு நட்சத்திரங்கள் பள்ளிப்பாளையம் இக்கருத்தரங்கம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியிலும்